ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தோன்னா, ஆக்சுவலாக நம்ம சேமிக்கணும் சேமிக்கணும் அப்படின்னு நம்ம பேசிகிட்டே இருப்போம். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், எந்த மாதிரி எந்தெந்த வகையிலலாம் சேமிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு சின்ன ஒரு இதாக இருக்கும், நமக்கு ஒரு ஸ்டெப்பாக கூட இருக்கலாம். நம்ம வந்துட்டு எப்படியுமே நம்ம கையில் ஒரு அமௌண்ட் எடுக்கிறோம், ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் எடுக்கிறோன்னா அது கண்டிப்பாக செலவாயிரும். ஃபார் எக்ஸாம்பிள், பக்கத்தில் கடைக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த ஒரு 500 ரூபா கொண்டுட்டு போகிறீங்க, ஒரு 300 ரூபா ஆகுது அப்படின்னா அதில் உள்ள மீதியை அப்படியே கொண்டு வந்து ஒரு தனியாக ஒரு பாக்ஸ் போட்டு வச்சுருங்க. அண்டு நம்மளுக்கு சிலருக்கு அந்த ஹேபிட் இருக்கும், மற்றவங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரில. அந்த புது நோட்டு, அந்த சலவைத்தாள் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அப்படியே மடிப்பு விழாமல் அந்த நோட்டு அப்படியே இருக்கும். அந்த மாதிரி நோட்டாக இருந்தால் சிலருக்கு செலவு பண்ணவே தோணாது. ஸோ எனக்கு அப்படி தான். எனக்கு வந்து அந்த மாதிரி செலவு நோட்டு பார்த்தாலே செலவு பண்ண மாட்டேன். நான் அப்படியே எடுத்து அப்படியே வரிசையாக அடுக்கி வச்சுருவேன். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு இந்த பழைய நோட்டு இல்லை புது நோட்டு அப்படி ஏதாவது ஒரு அமௌண்ட்டை நம்ம சேர்த்து வைக்கணும்னு நினச்சி ஆரம்பித்தோன்னா, இப்போ நான் இந்த மாதிரி ஒரு சலவைத்தாள் எனக்கு கொஞ்சம் பிடிச்சது, கொஞ்சம் ஒரு மடிப்பு விழாமல் இருக்கிறது, அந்த மாதிரி அமௌண்ட்டெலாம் எடுத்து தனியாக வச்சுருவேன். ஸோ அந்த மாதிரி சேர்த்து வச்சு பாப்பாவுக்கு லாஸ்ட் டைம் வந்து ஒரு 4.5 இருந்தது. அப்போ வெள்ளி விலை ரொம்ப கம்மியாக இருந்தது. அப்போ கொலுசு வாங்க முடிஞ்சது. ஆனால் இப்போது வந்து முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு கோல்டு ரேட்டும் வெள்ளியோட ரேட்டும் போயிட்டுருக்கு. நானும் கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் இதில் சேர்த்து வச்சு நான் என்ன பொருள் வாங்கினேன்னு உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் கையில் கிடைக்கிற அமௌண்ட்டில் அந்த செலவுத்தாள் அந்த மாதிரி வர்றது, செலவு போக மீதி உள்ளது, அதை நம்ம கண்டிப்பாக கொண்டு வந்து வச்சா செலவு பண்ணுறதுல வச்சோன்னா அது ஞாபகத்தில் இருக்கும். அதுவே நம்ம சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு தனியாக ஒரு பாக்ஸ் போட்டு எடுத்து வச்சிட்டோன்னா கண்டிப்பாக அதை நம்ம மறந்துடுவோம். அதுக்கப்புறம் அதை செலவு பண்ண மாட்டோம். ஸோ அந்த மாதிரி சேர்ந்துக்கிட்டே போகும்போது இந்த சின்ன சேமிப்பு ஒரு பெரிய லெவலில் நமக்கு வந்து கை கொடுக்கும். ஃபஸ்ட்டு முதல் படியாக நீங்கள் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். சுத்தமாக சேமிப்பு இல்லை அப்படின்றவங்க ஸ்டார்ட் பண்ணுங்கள்.